ஆரம்ப சுகாதார சேவையை டிஜிட்டல் மயப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் கொத்தணி சுகாதார தகவல் கட்டமைப்பு தம்புத்தேகம ஆதார வைத்தியசாலையை கேந்திரமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அது நாட்டின் சுகாதார சேவை கட்டமைப்பை டிஜிட்டல் மயப்படுத்தும் மிக முக்கிய முன்னோடி திட்டம் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது சுட்டிக்காட்டினார். நாட்டில் சுகாதார சேவையை மறுசீரமைப்பதற்கு சுகாதார அமைச்சினூடாக முன்னெடுக்கப்படும் வேலை திட்டத்தின் மற்றுமொரு அங்கமாக இது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
දැන් සෞඛ්‍ය සේවාවේ ඉතාමත් දැවැන්ත පරිවර්තනයක් අවශ්‍යයි. අපේ පරම්පරාවට පැවරලා තියෙන කාර්යභාරය මම හිතන්නේ අපි පරිවර්තනය අත්පත් කරගන්න.
சுகாதாரத்துறையில் நமக்கு தற்போது பாரிய மாற்றம் தேவை. நமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பும் அதுதான்.
සෞඛ්‍ය සේවාව අපිට තියෙන විශාලතම අර්බුදය තමයි අපිට තිබෙන්නේ විසිරුණු පද්ධතිය.
சுகாதாரத்துறையில் இருக்கும் பிரச்சனை என்னவென்றால் எல்லாம் பரவலடைந்து காணப்படுகின்றன. நமக்கு சகல வளங்களும் உள்ளன, அவை பரவலடைந்துள்ளன.
බොහෝ දේවල් තිබෙනවා. හැම දේවල්ම තියෙනවා. නමුත් විසිරලා මෙන්න මේ විසිරුණු ස්වභාවය වෙනුවට එක සිස්ටම් එකකට, ව්‍යුහයකට, සැලැස්මකට මේක අරගෙන ආවා නම් මේ බොහෝ කටයුතු පහසු.
அதனை நாம் ஒரு திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைத்து கொண்டு வந்தால் அநேக விடயங்களை இலகுவாக முன்னெடுக்கலாம். மக்களுக்கு அதிகளவில் அங்குமிங்கும் அலைச்சலை ஏற்படுத்துவதை தவிர்த்து தாம் வாழும் பகுதியில் தமக்கு தேவையான வசதிகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும்.
මේ අවසානයේ මේ සියල්ලම විසින් රට කියන එක තැනක් තියෙනවා. ජනතාවට වැඩි එහෙ මෙහෙ දුවන්න පයින් දඟලන්න ඕන වෙන්නේ නැතුව තමන් ජීවත් වෙන ප්‍රදේශයේ සිට තමන්ට අවශ්‍ය කරන පහසුකම් ටික ඉතාම සුව පහසුව ලබා ගන්න පුළුවන්.
வரி செலுத்தும் மக்கள் அதை தான் எதிர்பார்க்கின்றார்கள். இலகுவான வாழ்க்கையை வாழ அரசாங்கம் திட்டங்களை வகுத்து கொடுக்கும் என எதிர்பார்க்கின்றார்கள். பரவலடைந்து காணப்படுகின்ற அனுபவங்களை ஒரு வேலை திட்டத்தின் கீழ் கொண்டு வந்தால் இந்த பாலத்தை தொடர முடியும்.
ඒක තමයි හිතන්නේ බදු ගෙවන ජනතාව බලාපොරොත්තු වෙන දේ අපි පහසු ජීවිතයක් ගත කරගන්න පහසුව රටේ විසින් හදලා දෙයි කියන එක.
புதிய ஒன்றை அறிமுகப்படுத்தும் போது அதனை புரிந்து கொள்வதுதான் பிரச்சனையாக உள்ளது.
අපිට විසිරලා තියෙන අත්දැකීම් හීනයකට එක වැඩපිළිවෙලක් යොමු කරගත්තාම මේව රට යන්න පුළුවන්.
அதனை நாம் தாண்டியுள்ளோம். அந்த முன்மாதிரியோடு நாம் முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
අනේ රිජෙක්ට් වෙන්නේ නැතුව අල්ලගෙන ඉන්න එක. මම හිතන්නේ අපි මේ අධ්‍යයන දැන් පහු කරා. දැන් අපිට තියෙන්නේ මේක මේ ආදර්ශ අරගෙන ඉස්සරහට යන්න. අපි මේ ගමන යමු.